ALL BOARD guessing பாருங்கள். ALL BOARD 06 ABACBC பாருங்கள். 650810 855195. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 56, B board 80, C board 91. பாக்ஸுக்கான guessing பாருங்கள். 593 516 680 691 605 581. அதே மெத்தடில் தான் போட்டிருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ALL BOARD 28 ABACBC பாருங்கள். 28 58 80 523207. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 87, B board 50, C board 21 நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 802 248 751 819 372 201. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் கேரளா லாட்டரிக்கு ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. இருந்தாலுமே கேரளா லாட்டரி பொறுத்த அளவுக்கு நேற்று நமக்கு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு. அதே கணிப்பில் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேரளா லாட்டரி நல்ல ஒரு மாசு வெற்றி தான் நண்பா தொடர்ந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கு. அதே மெத்தடில் தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு போர்டு வைஸாக இருந்தாலும் ப்ளே பண்ணுங்கள், ABACBC ப்ளே பண்ணுங்க நண்பா. 6 மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ALL BOARD 69 ABACBC பாருங்கள். 969146 415936. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 95, B board 63, C board 41 நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 965 598 094 463 439 619 நண்பா. 6 மணியை பொறுத்தளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான ALL BOARD guessing பாருங்கள். ALL BOARD 78 ABACBC பாருங்கள். 78 73 28 75 70 25. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 71, B board 43, C board 56 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். 8 மணிக்கு நேரத்தில் உங்களுக்கு மிஸ் ஆனதுனால இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. போர்டு பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 741 740 874 735 175 896 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. 8 மணியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதே மாதிரி 3 மணியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. வாட்சிங் வர வீடியோ நண்பா. நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா.